வணக்கம் சார்.
வணக்கம்.
செப்டம்பர்ல வெப்ப அலை ஏற்பட என்ன காரணம்? ஏன் வந்து வழக்கத்துக்கு மாறா இந்த அதிக அதிக அதிகப்படியான வெப்பம் அதிகரிக்குது?
நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக நமக்கு வந்து ஒரு நல்ல மழை, வைட் ஸ்ப்ரெட் ரெயின்ஸ்ன்றது நமக்கு ஆகஸ்ட் இரண்டாம் வாரம் தான் நமக்கு அடுத்ததை பார்த்தோம். அதுக்கப்புறம் பெரும்பாலுமானமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் ஃபேஸில் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ பெருசாக மழை எங்கேயும் கிடையாது. ஸோ அந்த சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ ஒரு வறண்ட வானிலை இருக்கு தொடர்ந்து இருந்தாலே நமக்கு வந்து அது வெப்பம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் நமக்கு தரைக்காற்று தென்மேற்கு பருவமழைனால நமக்கு வரது எல்லாமே மேற்கு திசையிலேருந்து காற்று, தரைக்காற்று அதிகமாக வருது. ஸோ அங்கேயும் ராயலசீமாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், ஸோ அங்கேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிதான மழை கிடையாது. ஸோ இந்த மழை இல்லாமையும் இந்த வறண்ட காற்று மேற்கு திசை காற்று நமக்கு வர்றதுனாலையும் நமக்கு வந்து இந்த மாதிரி வெப்பம் அதிகரித்துக்கான்றதை நம்ம பார்க்குறோம்.
இந்த தென்மேற்கு பருவக்காற்றுடைய திசை மாற்றம் தான் இதற்கு காரணம் அப்படிங்கிறது உண்மையா?
திசை மாற்றம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மான்சூனோட ஆக்டிவ் ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வட இந்தியாவில் வந்து மத்திய இந்தியாவிலே நம்ம அடுத்தடுத்து அங்கே மான்சூன் டிப்ரெஷன் பார்க்குறோம். இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழையில் இவ்வளோ நாள் பிரேக் இருக்காது. கேரளா சைடில் நார்மலாக ஒரு பத்து நாள் மழை பெய்யும், ஒரு நாலஞ்சு நாள் பிரேக் இருக்கும், திருப்பி ஒரு தொடர்ந்து அடுத்த ஒரு ஆக்டிவ் ஃபேஸ் வரும். பட் இப்போ என்னென்னா அந்த மான்சூன் லோன்னு சொல்லுவோம். அடுத்தடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒடிசா வழியாக இப்போ இந்த கடை கடைசியான லோ பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே சென்று கொண்டு இருக்கிறது மத்திய பிரதேஷ் அப்படி. ஸோ அடுத்தடுத்து வருகின்ற அந்த காற்றழுத்த பகுதி மான்சூன் லோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியா நோக்கியே போகிறது. இந்த மேற்கு வெஸ்டர்ன் காட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக மான்சூன் ஆக்டிவாக இருக்கும். பட் தொடர்ந்து அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு மாதமாக பெரிய ஒரு ஆக்டிவ் ஃபேஸே கிடையாது. அந்த பெரும் வயநாடு நிலச்சரிவு தான் கடைய கடைசி பெரும் பெரும் மழைன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பெரிய மழையை அந்த சைடில் நம்ம வந்து கேரளாவில் நம்ம பார்க்கல. ஸோ திசை மாற்றம்லாம் கிடையாது. மேற்கு திசை காற்று மேற்கு திசை காற்று தான் இருக்கிறது. பட் மழை இல்லாத தன்மையினால அது வந்து ஈரப்பதம் இல்லாத ஒரு வறண்ட காற்றாக இருக்கிறத நம்ம பார்க்கணும்.
இந்த அதிகரிக்கக்கூடிய வெப்பம் வரக்கூடிய நாட்கள்ல என் எவ்வளவு நாட்கள் இந்த வெப்பம்ங்கிறது அதிகரித்த நிலையிலேயே இருக்கும்?
இன்னொரு நாலஞ்சு நாட்கள் நம்ம சொல்லலாம். மேபி இருபத்தி நாலு இருபதாம் தேதியிலேருந்து ஆங்காங்கே இன்னைக்கு அப்படி இப்படி ஒரு ஆங்காங்கே ஐசோலேட்டட் ரெயின்ஸ் நமக்கு வட தமிழகத்தில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். இருபத்தைந்தாம் தேதிக்கு அப்புறம் ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட், ஸோ இப்போ ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட் ரெயின் வெப்பசலன மழை வந்த பிறகு தான் அந்த வெயிலோட தாக்கம் நமக்கு லிட்டில் பிட் குறையும். ஸோ அது இருபத்தைந்தாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ந நல்லா மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ மழை பெய்ந்தாலே வெப்பம் வந்து தணிந்து கா தணித்து காணப்படும்.
ஒரு சில இடங்கள்ல இயல்பை விட வந்து வழக்கமா வந்து செப்டம்பர்ல இயல்பானது எவ்வளவு வெப்பம் இருக்கும், இயல்பை மீறி எவ்வளவு வெப்பம் இந்த முறை பதிவாயிருக்கு?
ம் நம்ம ஜென்ரிக்காக ஒரு பிளேஸுக்கு நம்ம சொல்ல முடியாது. இப்போ சென்னையெல்லாம் பொறுத்திங்கன்னா முப்பத்தைந்து டிகிரி முப்பத்தி ஆறு டிகிரி வரைக்குமே நமக்கு இப்போ பொதுவாக செப்டம்பர் அக்டோபர்லேயே நமக்கு பதிவாகிறத பார்த்துருக்கோம். பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு டிகிரி நமக்கு சென்னை போன்ற இடங்கள்ல நமக்கு அதிகபட்சமானதை பார்த்துருக்கோம். பர்டிகுலராக நம்ம மீனம்பாக்கம்ல முப்பத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு நேற்றுக்கு பதிவானதை பார்த்தோம். அது வந்து இது வரைக்கும் செப்டம்பரில் அங்கே பதிவானதில் அதிகபட்சமான வெப்பமாக பார்க்குறோம். அதே மாதிரி நுங்கம்பாக்கம்ல முப்பத்தி மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி முப்பத்தி ரெண்டு புள்ளி சம்திங் ரெண்டு போச்சுன்னா முப்பத்தெட்டு புள்ளி ரெண்டு போச்சு. ஸோ அதுக்கு வந்து ஐந்தாவது ஹாட்டஸ்ட் டேவாக அன்றைக்கி இருந்தது செப்டம்பரில், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருஷத்தில்.
ஓகே.
ஸோ ம மதுரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு இல்லை ஐந்து டிகிரி மேலேயே நம்ம அங்கே பார்க்குறோம். மதுரை ஏர்போர்ட் விமான நிலையத்தில் நேற்றுக்கு நாற்பத்தி ஒரு டிகிரி பதிவானதை பார்த்தோம். ஸோ முதல் வாட்டியாக அங்கே வந்து நாற்பத்தி ஒரு டிகிரி அங்கே இதான் அதிகபட்சமான டெம்பரேச்சர்னு நம்ம பார்க்குறோம். இந்த இந்த செப்டம்பரில் மட்டுமே நீங்கள் டாப் டென் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை விமான நிலையத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து நாட்கள் நாற்பது டிகிரிக்கு மேலேயே பதிவானதை பார்த்துருக்கோம். ஸோ அது எல்லாமே அந்த ரெக்கார்ட் புக்ஸில் வந்து கற்றுக்கோம். ஸோ மதுரையை பொறுத்த வரைக்கும் ஒரு வெரி வெரி அன்யூஷுவல், ரொம்ப அதிகமாகவே வெப்பம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
மதுரைக்கு அடுத்தபடியா சென்னைக்கு வந்து வரக்கூடிய நாட்கள்ல வ- வ- வெப்பம் வந்து எந்த அளவுக்கு சார்?
ம் இல்லை, வருகிற நாட்களே நமக்கு எப்படி இருந்தாலுமே நமக்கு மழையே வந்தாலும் வெப்பசாலன மழை தான். நமக்கு காற்றழுத்த பகுதியோ புயலெல்லாம் இப்போதைக்கு வரப்போகிறது கிடையாது. ஸோ காலையில வெயில் அடிக்கும், மாலை நேரம் இரவு நேரத்தில் நமக்கு மழை பெய்யும், அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அடுத்து ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு நமக்கு இதே மாதிரி தான் இருக்கும் தான் தோணுது. மேபி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக நமக்கு அந்த முதல் நல்ல ஒரு மழை வந்துட்டாலே படிப்படியாக வெப்பம் குறைந்துவிடும். ஸோ அது வர வரைக்கும் நமக்கு வெப்பம் இப்படி தான் இருக்கும். இருபதாம் தேதிக்கு மேலே இன்னைக்கு நான் இருபதாம் தேதியிலேருந்து ஆங்காங்கே தான் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சென்னையிலே எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு சில இடங்கள்ல தான் அதில் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பொதுவாக பார்க்கும்போது அந்த ஒயிட் ஸ்ப்ரெட் ரெயினுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். இன்றுலேருந்தே நம்ம பார்த்தீங்கன்னா இன்று நாளையிலேருந்தே ஆங்காங்கே மழை தொடரும். இவ்வளோ நாள் கம்ப்ளீட் ட்ரையாக இருந்தது, ஐசோலேட்டட் பிளேஸில் ரெயின்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒயிட் ஸ்ப்ரெட் ரெயின்ஸ்க்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது பார்க்குறோம். இப்போ இன்னும் ஒரு நாலு மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றுலேயே நம்ம ஆரம்பிக்கலாம்னு பார்த்தோம், கொஞ்சம் தள்ளி போகிறது. பொதுவாக இந்த மாதிரி வெப்பம் அதிகரித்து காணப்பட்ட போது நம்ம அதை தாண்டி வரும்போது இயற்கை வந்து நமக்கு அது ஒரு பேலன்சிங் ஆக்டை நல்ல மழை கொடுத்துருக்கிறத பார்க்குறோம். ஸோ அது மாதிரி தான் இந்த வாட்டியும் நமக்கு இந்த நல்ல வெப்பம் அதிகமாக இருந்தாலும் இந்த கடைசி செப்டம்பர் வாரமாக இருக்கட்டும், அக்டோபர் முதல் வாரத்தில் ஒரு மேலடுக்கு சுழற்சி வரும் தமிழகத்தை நோக்கி அருகே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அதுவும் நல்ல மழை. அது தம் சென்னை மட்டும் இல்லாமல் வட தமிழகம் மட்டும் இல்லாமல் எல்லா தமிழகத்து மற்ற இடங்களுமே அது நல்ல மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ ஒரு நாலஞ்சு நாள் நம்ம வந்து இந்த வெயிலை பொறுத்துக்கிட்டு தான் ஆக வேண்டும்.
அஹ் செப்டம்பர் மிட்லயே வந்து இந்த வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது தொடங்கிரும். இந்த முறை த-
அப்படி செப்ட இல்லை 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 செப்டம்பர் ம அக்டோபர் ம மிடில் தான் நமக்கு இருபதாம் தேதி பார்க்கல தான் தொடங்கும். செப்டம்பர் மிட் கிடையாது.
ஓகே. அப்போ வந்து இந்த ம- வடகிழக்கு பருவமழை வரக்கூடிய இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகே அதுக்கான தொடக்கம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
இல்லை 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 மேற்கு நமக்கு தென்மேற்கு பருவமழை தான் நமக்கு தொடங்கும்.
ஓகே
அதுக்குன்னு கிரைட்டீரியாஸ்லாம் இருக்குது. வடகிழக்கு பருவமழை கிழக்குலேருந்து காற்று வந்தாலே வடகிழக்கு பருவமழை எல்லாம் கிடையாது.
ஓகே
நமக்கு என்னதான் கிழக்குலேருந்து காற்று வீசினாலுமே அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகே
தென்மேற்கு பருவமழை இன்னும் ஆக்டிவாக இருக்குது, அது ஃபர்ஸ்ட் விட்ரா ஆகணும். அது ரெண்டுமே ஒரே நேரத்தில் இருக்காது. தென்மேற்கு பருவமழை போன பிறகு தான் வடகிழக்கு பருவமழை வரும். ஸோ அது நமக்கு மிட் அக்டோபர் வரைக்குமே நமக்கு தென்மேற்கு பருவமழை இருக்கிற மாதிரி சாத்தியம் தெரிகிறது. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும்.
ரைட். ரொம்ப நன்றி சார்.
ம் நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.